உன்னை பெத்தவாளோ உன் தாய் இருந்தா உன்னை வாய் என்று அவன் அழைத்திடுவாய். உன்னை வாய் என்று அவன் அழைத்திடுவாய். உனக்கு ஒரு வண்ணப்பாயே அவ போட்டிடுவாய். பெண்ணே நல்ல தங்கா, இங்கிருந்து நீ புறப்படுகிறாய். எங்க அம்மா இருக்கிறா. உன் தாய் வீட்டுக்கு நீ சென்றது யானா உன்னை பெத்தாலேயே உங்க அம்மா, உன்னை பெத்த தாயாகப்பட்டவள் எவ்வேறுபட்ட கஷ்டத்தில் இருந்தாலும் அந்த அந்த தெருமுனையில நீ அப்படியே பிள்ளைங்களை கூட்டல அப்படியே இந்த வழியை நீ வந்தேன்னா யாராவது ஒருத்தர் வந்து அம்மா உன் மகன் நல்லத்தாங்க வர்றான் யாராவது சொன்னதே யானா உங்க அம்மா எப்பேற்பட்ட வேலை செஞ்சாலும் ஐயோ என் மகவரா என் நான் பெத்தெடுத்த பிள்ளை வருகிறா என்று சொல்லி அப்பேற்பட்ட மகிழ்ச்சி கொள்வாளாம் பெத்த தாயாகப்பட்டவள். அப்போ நீ வா மகளே, நீ வாய செல்லமே அப்படி என்று வரவழைத்து கையிலே நீர் எடுத்துக்கொண்டு அந்த வாசலிலே வழிய வழிய பார்த்து கொண்டிருப்பா. இப்ப போன உங்க அம்மா இல்லடி, எப்படி உன் தாய் வீட்டுக்கு போன உன்னை யாரு?
இந்த தாய்க்கு மேலாலே எங்க அண்ணியாரே தாயிருக்கு எங்க சுவாமி, என்னை ஈன்றெடுத்து என் தாய்க்கு மேலாலே எங்க அண்ணி இருக்கிறாங்களே, எனக்கு தாய்க்கு தாயாக தாய்க்கு மேலாக என்னை பாதுகாத்து வந்த சின்ன அதாவது குழந்தை அதாவது சின்ன குழந்தையா இருக்கிற போது நான் பருவம் அடைந்து என்னை அதாவது திருமணம் செய்ய கொடுக்கும் வரையிலே எனக்கு தாய் தான், அவங்கதான் தாய் சுவாமி.
ம் ம் தாயை நீ பார்க்கல, அவங்க தான் தாய்.
ஆமா.
அம்மா, உன்னை திருமணம் செய்து கொள்ள வந்த போது சீதனம் கொடுத்தாலே அப்போ உன் அண்ணியுடைய அந்த இகழ்ச்சியை நான் பார்த்தேன்.
ஏ
ஆனா உன் அண்ணியை நான் குறை சொல்ல மாட்டேன்.
ஏ
ஆனா அவ எப்பேற்பட்டவன் அண்ணி, சுமாரான ஆள் கிடையாது உன் அண்ணி.
ஏ
அவள் மொழியா அலங்காரியே பெண்ணே, அவ மூதேவி, அவ சண்டாளி. ஏழு பெண்ணே குணசேகரி,
சுவாமி,
அவ மூலி அலங்காரி மூதேவி சண்டாளி. அவள் உன்னை கண்டிப்பா பார்க்கவே மாட்டான். உன்னை பார்க்க வேண்டாம். தாய் வீட்டு உன் அம்மா செத்தா பாரு, தாய் செத்தாங்க பாரு, அதோட உன் தாய் வீட்டு நீ மறந்துடு.
அது மட்டும் கிடையாது சுவாமி.
யார?
அப்படி அவங்க ஜெனிக்கா தாய் என் தண்ணி இருந்து இல்லை என்றாலும் பார்க்க விட்டாலும் யார் இருக்கிறாங்க தெரியுமா?
ம், யாரு?
அந்த தந்தை ஐக்கிய மேலானே எங்கள் அண்ணா தமையானா தான் இருக்க. எதுக்கு சுவாமி?
தேவி
என் தந்தைக்கு மேலாக என்னை அதாவது எடுத்து வளர்த்து ஆளாக்கி திருமணம் செய்து கொடுத்து நான் கேட்ட சீதனமெல்லாம் இல்லை என்று கொடுத்தாரே எங்க அண்ணா.
வளர்த்து
இந்த உலகம் போற்று இந்த உத்தமராய் விளங்கி வரக்கூடிய எங்கள் அண்ணன் நல்லா இருக்கிறார் சுவாமி. என்னை விட மாட்டார். என் பிள்ளைகளுடைய பசி தீர்க்கலாமே.
இறைவா, என் மனைவி எங்க அண்ணன் இருக்கிறா, அந்த உடன் பிறந்த பாசம் ஐயா எனக்கு எங்க அண்ணன் இருக்கிறா. எங்க அண்ணி பார்க்கலன்னு என்ன, எங்க அண்ணன் என்ன நல்லா பார்ப்பாரு அப்படின்னு சொல்றியே பைத்தியக்காரி.
ஆமா சுவாமி,
உங்கள் அண்ணானுடன் பிறந்தாய், உங்கள் அண்ணி அவர் பிறவலடியே. ஏழு பெண்ணே நல்ல தங்கா,
சொல்லுங்க மன்னா சுவாமி.
அந்த நாட்டிலே உங்க அண்ணன் ஆட்சி கிடையாது. எல்லாம் உங்கள் அண்ணி சொல்வார், உங்கள் அண்ணன் செய்வார். உங்கள் அண்ணனோ உடன் பிறந்தார். உங்க அண்ணி உடன் பிறந்தாளா?
இல்லை
உங்கள் அண்ணன் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டான். சீதனம் கொண்டு வந்து உனக்கு கொடுத்ததுக்கே உன் முகத்தை பார்க்க முடியல. இப்ப இந்த நிலைமையில எங்க போன உன்னை சும்மா விடுவாளா? வேண்டாம்
சுவாமி, என் பிள்ளைகளுடைய பசி தீர்ப்பது கொண்டு ஒரு வழியும் கிடையாது.
தேவி.
அதனால ஒரு வார்த்தை சொல்கிறேன் கேளு சுவாமி. நீ எத்தான சொன்னாலும்
என்னது?
என் செவிக்கு ஏற்காதே. சாமி, நீங்க எத்தனை சொன்னாலும் என்னுடைய செவி கேட்காது.
தேவி. ம்
எங்க பிள்ளைகளுடைய பசியை தீர்ப்பதற்கு அம்மா பசிக்குது, அம்மா பசிக்குது என்று பதறி அழுகிறார் சுவாமி.
ம் ம்
எத்தனை சொன்னாலும் என்னுடைய செவி கேட்காது. வழி அனுப்புங்கள் சுவாமி.
தேவி, நான் யாரு?
என்னுடைய மன்னவர்.
மன்னவர் தானே?
ஆமா சுவாமி.
கணவன் சொன்னா கேட்கவே மாட்டியா?
சுவாமி கேட்பேன், உண்மைதான்.
உண்மைதானே? நான் இதற்கு ஒரு நல்ல உபாயம் சொல்றேன். மக்கள் பசியும் தீரணும், நம்முடைய கொடுமையும் தீரணும். ஆ, அதுக்கு ஒரு நல்ல சொல்றேன். என்ன பேச்சு கேட்கவியா?
ஆகட்டும் சுவாமி.
அங்க போய் தான் காப்பாத்தணுன்ற அவசியம் கிடையாது, இங்கே காப்பாத்தலாம்.
எப்படி சுவாமி?
எப்படி தெரியுமா சொல்றவா? இந்த ஏரியில் இறகோடித்து கண்ணே நம்ம இத்து பிழை போமோடி. இந்த ஏரியில் இறகோடித்து என் கண்ணே நம்ம வித்து பிழை போமோடி. அடி வேண்டாமா நல்ல தங்கா, நீ போகாதே உன் மாதா வீடு. நான் சொல்லும் வார்த்தையை கேளோ. ஐயா உத்தமி தேவியாலே. ஏழு மணி குணசேகரி நல்ல தங்கா, இங்க பாரு, நம்ம நாட்டு கருகாமலே ஏரி இருக்கிற பார்த்தாயா?
சொல்லுங்கள் சுவாமி. உண்மைதான்,
இந்த ஏரி கரை ஓரத்திலே நிறைய விறகாகப்பட்டது சீமையாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த விறகெல்லாம் நான் வெட்டுகிறேன், நீ எல்லாம் அதை சும கட்டி இங்க பட்டணம் இருக்குது பார்த்தா காசிமாபுரி பட்டணம்.
உண்மைதான்
நீ ஒரு சமயம் நான் ஒரு சமயம் எடுத்துக்கொண்டு விறகோ விறகு விறகோ விறகு என்று சொல்லி விலை கூறி வித்து விட்டு அதில் வரக்கூடிய அந்த காசுக்கு நம்ம குழந்தைகளை வளர்த்தலாம்.
சுவாமி. விறகை வெட்டி வாங்க விற்று பல குழந்தைகளை கா காப்பாற்றலாம் என்று சொல்கிறேன் சுவாமி. இந்த இந்த வஜ்ரமா கிடைக்கும் கையா
தலைவிதிடி.
எனக்கு விறகு வெட்டு உங்களுக்கு நாளாச்சா. இந்த விறகு வெட்டோ பத்திரமா கிழிப்பிடிக்க கையா. விறகு வெட்டு காலமாறியா. சுவாமி.